மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த மன்னன்பந்தல் இந்தியாவில் மத்திய அரசால் இந்தியை ஆட்சி மொழியாக்க நிறைவேற்றப்பட்ட அலுவல் மொழி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றை அமல்படுத்துவதை எதிர்த்து தமிழ்நாட்டில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மயிலாடுதுறை அருகே உள்ள மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரியில் வணிகவியல் முதலாம் ஆண்டு படித்த மாணவர் சாரங்கபாணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் கல்லூரி வளாகத்திலேயே தன் மீது தீ வைத்துக் கொண்டு உயிர் நீத்தார். அவரது நினைவை போற்றும் வகையில் கல்லூரி வாயிலில் நினைவு ஸ்தூபி அமைக்கப்பட்டுள்ளது. மொழிப்போர் தியாகிகள் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுவதை முன்னிட்டு மன்னம்பந்தலில் உள்ள மொழிப்போர் தியாகி மாணவர் சாரங்கபாணி நினைவு ஸ்தூபியில் அதிமுக, திமுக, மதிமுக, அமமுக மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் தனித்தனியே மலரஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ், திமுக சார்பில் மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், இதேபோல் மதிமுக மாநில இணை பொதுச் செயலாளர் முருகன், அமமுக மாவட்ட தலைவர் பாரிவள்ளல் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட தமிழ் அமைப்புகள் தலைவர்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர்.
ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் பூம்புகார் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் வீர வணக்கம் செலுத்தி புகழஞ்சலி செலுத்துவார் என்று.
இருங்க சித்தா, இருங்க. அவங்க டக்குனு நம்ம ஆளு குறுக்க வந்துடும். அப்போ எடுக்க முடியாது, அங்கே போய் நிற்க முடியாது முடியாது.
பேராசிரியர் வாங்க.